கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அது முதல்ல கண்ணின்றது அந்த கணக்கு. இந்த குரங்கு பழம் நாவல் பழம்லாம் சொன்னாங்கல்ல, அங்கேருந்துட்டு நாக்கு வந்து இல்லை முதலைக்கு. இப்போ நாய்க்கு வேர்க்கும் பாகம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நாக்கு. நாய்க்கு வேர்க்கும் பாகம். கண்ணுக்கு முதலைக்கு வேர்க்கும் பாகம் எதுன்னா கண்ணு. வேர்க்காது. புரிஞ்சுச்சா? அதை வந்து டெக்னிக்கலாக அதை புரிஞ்சு வச்சுக்கோ. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உனக்கு வேர்க்கணும்னா கண்ணில் தானே வேர்க்கும். ஏன்னா நீ ஒரு முதல்ல இல்லை, நீ உண்மையிலேயே அழலை அப்படின்ட்டு முதல்ல கண்ணீர்னாங்க. சொன்னாங்களே, ஏன் சொன்னாங்க புரியுதா? நாய்க்கு நாக்கில் வேர்க்கும், முதலைக்கு எங்கே வேர்க்கும்? சில பேர் அழுதாங்கன்னா சொல்லிப்பாங்க கண்ணு வேர்த்துச்சுன்ட்டு. அழுதுன்னு சொல்ல மாட்டாங்க, மறைச்சிப்பாங்க. அதனால் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கண்ணு வேர்த்துச்சு, ஐடியாலஜி. உண்மையிலேயே நீங்கள் உணர்ச்சி இருக்கும்போது தான் கண்ணு வரணும்லாம் கிடையாது. வலி கூட கண்ணில் இருந்து தண்ணி வரும். தந்திரங்களை செஞ்சாலும் கூட கண்ணில் தண்ணி வரும். தந்திரமாவது சும்மா நான் சமயத்தில் உள்ளது நீர். இந்த நீலி கண்ணீர் முதல்ல கண்ணீர் தான் இருக்குது, நீலி கண்ணீர். நிறைய மதவாதிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அன்புள்ள யாரோ ஒரு பேர், அது கோடிட்டு எடுத்தால் நீங்கள் நினைப்பீங்க. அவரே அன்புள்ள அவரே இந்த கிராமத்தில் இருக்கிற 10வது படிக்கிற எல்லா மாணவர்களையும் பரீட்சையில் பாஸ் ஆக்க வைக்கிங்க. அவர் என்னமோ போய் மார்க்கு தீர்த்தி போடுற மாதிரி அந்த அவரை கேட்பாங்க. எந்த அவரெல்லாம் நீங்கள் போட்டு 8 மணியாக இருக்கலாம், 7 மணியாக இருக்கலாம், 5 மணி, அது உங்கள் இஷ்டம். அப்படி அழுவாங்க. பாடினா நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க ஒரு பாட்டுக்குது. ஆமாம், மாற மாதிரி எப்படி சொல்லலாம்? சோர்வு கொள்ளாதே மனமே, சோர்வு கொள்ளாதே, சோர்வு கொள்ளாதே மனமே, சோர்வு கொள்ளாதே. புரிஞ்சிட்ருக்கோம். ஆனால் நான் சோர்வு கொள்ளாதேன்னு தான் சொல்லிக்கிறேன். ஏன்னா கட் பண்ணாலும் மாட்ட முடியாது. ஏன்னா பாட்டி வரிகளை வச்சு கண்டுபிடிச்சிருக்கீங்கள. அத்தா நம்ம உள்ள கேட்கும் வேற மாதிரி. தெரியுங்களா? கண்ணன் வந்தான் இங்கே, கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்ணன் வந்தான். வந்தா இல்லையா? இப்ப வேர்த்துச்சா?
சித்த தண்ணீரா? ஐயோ, சில பொம்பளைங்க அநியாயத்துக்கு சொல்லும் போதே எழுதுனே சொல்லுவாங்க, சட்டுன்னு ஏமாத்துறதுக்குன்னே. நமக்கு அழுதா பிடிக்காது. ஏன்னா தகவல் சொன்னால் அழுதானே ஆகணும். சமயத்தில் அழையும் வரும், தப்பு கிடையாது. துக்கம் பீறிட்டு பிரச்சனைங்க மேலே ஆகும்போது வந்து உங்கள் எமோஷனல் தாங்க முடியாது, கண்ணில் தண்ணி ஊற்றும். எனக்கு அது மாதிரி தான். யாரோ ஒரு பாட்டு ஏறினா கூட எனக்கு அழ வந்துடும். இந்த இதான் முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி வாழ்ந்து வந்தோம் ஒன்றுக்கு ஒன்றாக. இந்த பாட்டு சோறு போட்டா ஆத்தா என்ன பால் ஊட்டி பாத்தியே பாசம் இல்லையோ இல்லை, அது மாதிரி உயிர் தந்த தேவிக்கு உயிர். எங்கள் அம்மா உயிரை தங்குறாங்க, ஆனால் அழ வந்துடும். இது வந்து உணர்ச்சி பெருக்கில் உள்ள எனக்குள்ள யார் சாவுக்கோ போய் எழுதிட்டு வர்றதெல்லாம் உண்டு. எவன் கல்யாணத்துலேயும் போய் சாப்பிட்டு வர்றது மட்டும் கிடையாது. இல்லை, ஒரு நல்ல மனிதன் இதையும் செய்வான். இப்போ யார் கல்யாணத்துக்கோ போய் சாப்பிட்டு மட்டும்தான் வந்துட்டான்னு நினச்சிக்காதீங்க. யாரோ ஒரு செத்துட்டா கூட சின்ன வயசுல ஒரு ஏதோ ஒரு கண்ணீர் அஞ்சலி ஒரு 25 வயசு பையன் போட்டுக்கிறாங்கன்னா மனசு பதறும், ஐயோ இந்த புள்ள 25 வயசுலேயே போயிடுச்சேன்ட்டு. அப்படி ஒரு டைப் இருக்கிறாங்க. என்னால் யார் மாதிரி அழ முடியாது. போலியாக இருந்தால் கூட நான் உண்மையாயிடுவேன். நான் ஏன் பிரச்சனை இது, நீங்கள் யாருன்னு உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் முதலியா அப்படின்றது யாருக்கு தான் தெரியும். ஆனால் முதல்ல ஏன் சொன்னாங்க, இது ஐடியா. இப்போது நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பிரச்சனை என்னவா அவருக்கு உண்மையிலே நடந்துச்சா? உன் கண்ணில் நீர் வடிந்தால் பாரத்தும் உணராள் இவரா பாடுறாரு, நம்ம பார்த்தா என்ன ஆகுது, இந்த ஆள் தான் பாடுங்கிறான்னு நினச்சின்னு பண்ணாரு. நான்லாம் முதல்ல சினிமா போகும்போது இவ்வளோ வீரபாண்டிய கட்டபொம்மை இப்படித்தான் இருப்பாருன்னு நினச்சேன் நான். அப்புறமா படி படி தான் தெரிஞ்சது வீரபாண்டிய கட்ட மாதிரி ஒரு மோசக்கார பாவி இல்லை, இது வாரம் இவங்க வாரம் நடிச்சிட்டாங்களேன்ட்டு. எப்படி உதிரம் கொட்டுதடி சொட்டு சொட்டுன்னு ஊற்றும். நம்ம எம்ஜிஆர் தான் அது கரெக்டு. எதுக்குடா உங்ககிட்ட நச்சு மாட்டின்னு பின்னாடி அவனா அதை திட்டு வந்துட்டு போய் ஒரு தூணை கட்டி பிடிச்சி அப்படி பட்டு இப்படி வந்துடுவேன். அப்பப்போ ஏன்னா ஒரு தூண் ஓனம் அவருக்கு. ஆமாம் அம்மான்னு நம்மால் அப்படியே அப்படியே முதல்ல கண்ணீரோ இது எதுவும் எனக்கு தெரில, ஆனால் உண்டு. சும்மானா இந்த உலகம் நடிக்கிற உலகம் இல்லை, உணர்ச்சியை வசப்பட்ட மாதிரியே நடிக்கலாம். சிரிக்கிற மாதிரிலாம் நடிக்கலாம் இருப்பான். பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ சிரிப்பாகிறாருன்னே இருப்பாங்க. தமாஷான ஆளுங்கெல்லாம் இந்த உலகத்துக்கு நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்களா? ஆனால் நான் அந்த ஆள் இல்லை. கோவம் தான் கோவமாக தான் பார்ப்பேன். பயங்கரமான ஆள் நான். கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்க, அதெல்லாம் சொல்லிடணும். அதே மாதிரி அழ வந்துற மாதிரி எதனா கேட்டீங்கன்னா அழுது நிற்பேன். அடிப்பது போலே கோபம் வரும், அதில் ஆபத்து இருக்காது. பிறர் அழுதால் நானும் அழுவேன், அதற்கு ஒரு காரணம் இருக்காது. அந்த உள்ளம் ஒரு ஒரு உள்ள ஒரு மாதிரி இருக்கும். பட் முதல்ல கண்ணீர் புரிஞ்சிச்சா?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.